வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோஸ் வந்து நான் இப்போ இது ஃபோட்டோஸ் போட்டிருக்கேங்க. இதுதான் ஏலத்துக்கு வந்திருக்கு. இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு சொல்லலாம், அல்லது வில்லா. வில்லாங்க தான் கரெக்டான பேர். வில்லா வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். நல்லா அகலமாக தான் இருக்குது. இது கிச்சன் இருக்குது, பால்கனி இருக்குது, ஹாலு. முதல்ல நம்ம பார்த்தது பெட்ரூம்ஸ். இது வந்து பாத்ரூம்ஸ். ஏற்கனவே முதல்ல ஒரு பாத்ரூம் நம்ம பார்த்துருக்கோம். இதுதாங்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட் எலவேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வில்லா சார், ரெண்டு வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். Ground floor, first floor, second floor, car parking இதாக இருக்குது. அருமையாக இருக்குங்களா? பெரிய மாளிகை மாதிரியே இருக்குது. மணப்பாக்கத்தில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. வில்லா பேர் வந்து Guru villa, Manapakkam, Porur. Land area வந்து 1340 சதுரடி. அரை கிரவுண்டுக்கு மேலே 140 சதுரடி இருக்குது. அரை கிரவுண்டுக்கு மேலே இருக்குது. நிலப்பரப்பு தரைத்தளம் ப்ளஸ் 2 மாடிகள். சொன்ன மாதிரி ground floor, first floor, second floor. கட்டப்பட்ட பகுதி 3443 சதுரடி. அதாவது ground floor, first floor, second floor இதெல்லாம் சேர்த்தா 3143 சதுரடி வருது. கட்டி முடிச்சு 3 ஆண்டுகள் ஆகுது. 2 மூடப்பட்ட கார் பார்க்கிங், 2 கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. அப்புறம் நீங்கள் அதில் அந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்களா, வெளியவும் வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இடமும் இருக்குது. அப்புறம் சர்வெண்ட் ரூம் வேறு இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழை தேதி 29/1/2025 மணப்பாக்கத்தில் ஏலத்துக்கு வந்திருக்கு. குரு வில்லா, மணப்பாக்கம், போரூர். நிலப்பரப்பு 1340 சதுரடி. தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் 2 மாடி. கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி வந்து 3143 சதுரடி. 3 ஆண்டுகள் ஆகிருக்கு கட்டப்பட்டு. 2 கார் பார்க்கிங் இருக்குது, கவர்டு கார் பார்க்கிங், மெய்டு இது ரூம் வேறு இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழை தேதி 29 ஜனவரி 2025. வங்கி விலை 1,70,00,000. முதல்ல வந்து பேங்க்கு 2 கோடியே சம்திங் போட்டிருந்தது. அதனால் இப்போ வந்து இது ஸ்லாஷ்டு ப்ரைஸு, அதாவது ரொம்ப குறைச்சி போட்டிருக்காங்க. 1,70,00,000, ஒரு 50 லட்சம் வரைக்கும் நானே இந்த ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கேன். இதிலேருந்து ரொம்ப குறைச்சிருக்காங்க. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து அழைக்கவும் 9087232211, 9087232211, 9087232211 அல்லது என்னை அழைக்கும் Velayutham Aswin 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் புதுசாக வீடியோஸ் போட போட கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போடுங்க மறக்காமல். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான உங்கள் கேள்வி எதாவது இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட் வந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது, உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக்குங்கிற பட்டனை கண்டிப்பாக அனுப்புங்க. புதுசாக போடுற வீடியோலாம் வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.